அத்தியாயம் 6. சரியாக 6 வருடங்கள் கழித்து ஜார்ஜும் யோகியும் கேரளாவிற்கு வந்து கொண்டிருந்தார்கள். இப்போது ஜார்ஜிற்கு சொந்தமாக ஒரு செகண்ட் ஹேண்ட் இனோவா கார் இருந்தது. அந்த காரில் தான் இருவரும் கேரளாவுக்கு இப்போது பயணப்பட்டு கொண்டிருந்தார்கள். யோகி, உன் பேக்ல எதுவும் பீர் பாட்டில் இல்லையே? செக் போஸ்ட் வரப்போகுது, ஃபாரஸ்ட் ஏரியாவில் கெடுபிடி அதிகமாக இருக்கும்டா, ஜார்ஜ் சொன்னான். சரக்கு பாட்டிலா? அப்படி எதுவும் என்கிட்ட இல்லை மச்சி என்ற யோகி உள்ளங்கையை உரசி உடலுக்குள் உஷ்ணம் பரப்பிக் கொண்டான். திறந்திருந்த கண்ணாடி ஜன்னல் வழியாக குளிர் நிறைந்த காற்றை ரசித்தபடியே, சரக்கு இருந்தா நல்லாதான் இருந்திருக்கும், இந்த குளிருக்கு இதமா இருந்திருக்கும் என்ற யோகி, லிசியோட வீடு எங்கன்னு தெரியுமா? ஃபோன்ல அட்ரஸ் சொன்னாலா என்று விவரங்கள் கேட்டான். அட்ரஸ் தெரியாது மச்சி, லூர்து சர்ச் போன பிறகு ஃபாதர் கிட்ட கேட்டுக்கலாம். லிசி வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல் சர்ச்சு பக்கத்துலேயே தான் இருக்கான். லிசி தங்கியிருக்கிற வீடு கூட ஃபாதர் தான் பிடிச்சு கொடுத்தாராம். ஓ, அப்ப சரி. நீ வசந்தா கிட்ட கேரளா வருவதை பற்றி சொன்னியா? கேரளா வர்றதை பற்றி நான் சொல்லவே இல்லைடா. நீ தான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீல. லிசியை பார்த்து பேசின பிறகு நாம புல்லுமேடு போகிறோமா? வசந்தாவை பார்த்து ஒரு மாதம் ஆச்சுடா. புல்லுமேடுவுக்கு போகவே எனக்கு இஷ்டம் இல்லை யோகி. நீ வசந்தாவை நேராக இடுக்கி வர சொல்லேன். நாம கிராமத்துக்கு போனால் அலெக்ஸுக்கு தகவல் போயிடும். அவன் என்ன சீண்ட, பதிலுக்கு நான் அவனை சீண்டன்னு பிரச்சனை தான் பெருசாகும். லிசியை பார்க்க வந்த இடத்துல எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? இன்னுமாடா உங்களுக்குள்ள பகை இருக்கு? அது என்றைக்குமே இருக்கும் யோகி என்றான் ஜார்ஜ் கோபமாக. ஜார்ஜின் கோபத்திற்கு தகுந்த காரணங்கள் இருந்தனவே. அதனால் யோகி மேற்கொண்டு அலெக்ஸ் பற்றி எதுவுமே பேசவில்லை. நிஜமாவே கிராமத்துக்கு போகலையாடா? எனக்கென்னமோ லைன் காட்டேஜ் வீடுகளை ஒரு தரம் பார்க்கணும் போல இருந்துச்சு. உனக்கு பிடிக்கலன்னா சரிடா. ஆமா, லிசி கூட எப்ப பேசுன? நேற்று ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னதான் பேசினேன். ஆனால் நேரில் பார்க்க வர்றதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஒரு வாரமாக சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கேன்டா. ஓ அப்படியா? சரியா அட்ரஸ் கேட்டுக்கோ. நாம் கேரளா வந்து ஒரு 5 வருஷம் இருக்குமா ஜோஜு? இந்த ஜனவரியோட சரியா 5 வருஷம் முடிச்சிருச்சு யோகி. ஊரே ரொம்ப மாறி போச்சுல, நிறைய ஹைவே ரோடு வந்துருச்சு. ஆமாம், ஊர் ரொம்ப பெருசாகிருச்சு. மரங்கள் ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. வீசுகிற காற்றுல கூட இலை வாசனைக்கு பதிலாக சிமெண்ட் வாசனை தான் வருது. ஆமாடா, இயற்கை வளம் ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. நீ எதுக்கு லிசிக்கிட்ட ஃபோன் போட்டு இன்னும் 2 மணி நேரத்தில் இடுக்கி வந்துடுவோன்னு சொல்லுடா. கேரளா பார்டர் கிராஸ் பண்ணியாச்சு, இன்னும் என்னடா சஸ்பென்ஸு? திடீர்னு லிசி முன்னாடி போய் நின்னா அவள் வெல வெளுத்துற மாட்டாளா? சரி என்ற ஜார்ஜும் உடனே லிசிக்கு கால் செய்தான். யோகி சொன்னதுக்காக மட்டுமல்ல, அவனுக்கும் லிசியிடம் பேச வேண்டும் போல இருந்தது. கடந்த 5 வருடங்களாக ஜார்ஜ் லிசியுடன் போனில் பேசாத நாட்களை எண்ணிவிடலாம். லிசிக்கு மருத்துவமனையில் அதிகப்படியான வேலைகள் இருந்தால் மட்டுமே ஜார்ஜ் கால் செய்ய மாட்டான். லிசியின் குரலை கேட்க சட்டென ஆசை பிறக்க அவள் மேல் பைத்தியமாகி கிடக்கும் மனதை நினைத்து சிரித்தபடியே லிசிக்கு கால் செய்தான் ஜார்ஜ். லிசியின் கைபேசி அணைந்திருந்தது. சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்குடா என்றான் யோகியிடம் ஜார்ஜ்.
மணி 10 ஆயிடுச்சு, இன்னும் ஆன் பண்ணலையா? நைட் டியூட்டி போயிருப்பாடா, சார்ஜ் போட மறந்து போயிருப்பா, கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணி பார்க்கலாம் என்ற ஜார்ஜ் கைபேசி அணைந்திருக்கும் விஷயத்தை பெரிதாக கருதவில்லை. மீண்டும் அரை மணி நேரம் கழித்து கால் செய்து பார்த்தான். அப்போதும் லிசியின் கைபேசி அணைத்துதான் வைக்கப்பட்டிருந்தது. இன்னும் லிசியோட ஃபோன் ஆஃப்லேயே இருக்க யோகி என்று ஜார்ஜ் வருத்தப்பட ஆரம்பிக்க, சரி விடு, ஏதாவது டென்ஷனில் லிசி மறந்து போயிருக்கும், நேராக சர்ச்சுக்கே போய் லிசியை பற்றி விசாரிச்சிடலாம் என்றான் யோகி. ம் என்று யோசனையாக சொன்ன ஜார்ஜ் சட்டென ஏதோ ஞாபகம் வந்தவனாக, லிசியை நான் நேரில் பார்க்க வர்றதை பற்றி, அவளை நான் கல்யாணம் செய்துக்க ஆசைப்படுறதை பற்றி நீ யார்கிட்டையும் சொல்லலை யோகி என்று கேட்டான் ஜார்ஜ். இது நல்ல கதையா இருக்கே. நீ இப்போ சொன்ன அந்த ரெண்டு விஷயமும் எனக்கே ஒரு நாள் முன்னதான் தெரியும். ஒரே நாளில் நான் யார்கிட்ட சொல்லியிருக்க போறேன்? நான் என்ன கேட்டேனா என்று ஜார்ஜ் பேச ஆரம்பித்த போது யோகி இடை புகுந்தான். நீ ஏன் இன்னும் சொல்லாத போது நான் விஷயத்தை மற்றவங்க கிட்ட சொல்வேனாடா? நான் அந்த மாதிரி அதிக பிரசந்தனம் செய்வேனாடா? உன்னை விட நான் 2 வருஷம் மூத்தவன் என்பதையே நீ பல நேரங்களை மறந்து போயிடுற. இது உனக்கே சரியா படுதா என்று நியாயம் கேட்டான் யோகி. இல்ல, தவறுதலா யார்கிட்டயா நீ சொல்லிட்டியோன்னு கேட்டேன் யோகி. நான் யார்கிட்டையும் மூச்சு விடல, வசந்தா கிட்ட கூட மூச்சு விடல தெரியுமா? அனாதை இல்லத்தோட நன்கொடை விஷயமா தினம் தினம் ஃபாதர் இமானுவேல் கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். ஆனா அவர்கிட்ட கூட இதை பத்தி நான் இன்னும் சொல்லல தெரியுமா என்ற யோகி ஏதோ யோசனை செய்தவன், ஒருவேளை அலெக்ஸ் ஆட்களுக்கு நாம வரும் விஷயம் தெரிஞ்சிருக்குமோ, அதனால் லிசிக்கு ஏதும் பிரச்சனை வந்திருக்குமோ என்று கேட்டான். இப்ப எதுக்கு நீ அலெக்ஸ் பத்தி பேசுற? கேரளா ஸ்டேட்டுக்குள்ள நான் வரதுக்கு அவன் பெர்மிஷன் கொடுக்கணுமா? அவனோட அதிகாரம் இல்ல புல்லுமேடு கிராமத்தோட முடிஞ்சது யோகி. அவனோடு நான் வழியே போய் பிரச்சனை பண்ண மாட்டேன். ஆனா அவன் பிரச்சனையை ஆரம்பிச்சா இந்த ஜார்ஜ் எப்படி யோசிப்பான்னு உனக்கு தெரியும் தானே என்று கோபமாக கேட்டான் ஜார்ஜ். இல்லடா, லிசியோட ஃபோன் ரொம்ப நேரமா சுவிட்ச் ஆஃப்னு வந்ததும் சின்னதா ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அலெக்ஸ் ஆளுங்களுக்கு நாம வரும் தகவல் கிடைச்சி அதனால் லிசிக்கு ஏதும் பிரச்சனை வந்திருக்குமோன்னு டவுட் வந்துருச்சு, அதான் கேட்டேன்டா. இவ்வளவு நேரம் லிசி செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்பாளா என்று குழப்பமாக கேட்ட யோகி, சரி சரி விடு, நீயே ரொம்ப கோபத்தில் இருக்க, நானும் அலெக்ஸ் பத்தி பேசி உன் கோபத்தை கூட்ட விரும்பல என்று பேச்சை நிறுத்தி கொண்டான் யோகி. எதுக்கு தப்பு தப்பா யூகிக்கணும் யோகி? செல்போன் தொலைஞ்சு கூட போயிருக்கலாம், நேரில் போய் விசாரிச்சுக்கலாம் யோகி என்று சொன்ன ஜார்ஜ் சில வினாடிகளுக்கு பிறகு, எனக்கு அலெக்ஸ் பற்றி எல்லாம் கவலை இல்லை, என்னோட திட்டம் எல்லாம் லிசிக்கு தெரிஞ்சு அந்த பட்சி எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாலோன்னு தான் சந்தேகமா இருக்கு யோகி. லிசி ஏன் ஓடி ஒளியணும்? உன்னை நேரில் பார்க்க எதுக்குடா பயப்படணும்? நீ என் கண்ணை பார்த்து எது கேட்டாலும் நான் கொடுத்துருவேன் ஜோஜு. நேருக்கு நேராக உன்னை மறுக்கும் திடம் எனக்கு கிடையாதுப்பா. நீ தான் கல் மனசா இருப்ப, என்னால் அப்படி இருக்க முடியாது என்று லிசி பல வருடங்களுக்கு முன்னே சொன்னது ஜார்ஜ் நினைவுக்கு வந்தது. அது அப்படிதான்டா, என்னை நேரில் பார்க்க சில நேரம் அவ பயப்படுவா என்று பொடி வைத்து பேசினான் ஜார்ஜ். அப்படியே உன்னை விட்டு ஓடி ஒளிஞ்சாலும் நீ அவளை கண்டுபிடிக்காம விட்டுறியா மச்சி?
அந்த ராட்சசிய கண்டுபிடிச்சிட்டு தான் மறுவேலை என்று சொன்ன ஜார்ஜ் சிரித்துக்கொண்டே தனது இனோவா காரை ஒரு பெரிய பூ மார்க்கெட்டுக்குள் நுழைத்தான். யோகி, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லாம விட்டுட்டேன். என்னதுடா அது? நான் லிசிய இன்னைக்கு இப்ப கல்யாணம் செய்துக்க போறேன். இன்னைக்கா? இப்பவே லிசிய நேர்ல பார்த்த மறுகணமே என்றான் ஜார்ஜ் உறுதியாக. விளையாடாத ஜோஜு, இது எப்படி சாத்தியமாகும்? பொய் பேசாத. என்கிட்ட சும்மா பொய் பேசி விளையாடுறீல. உனக்கு 21 வயசு தாண்டா ஆகுது. நான் சத்தியம் மட்டும்தான் பேசுவேன்னு உனக்கு தெரியாது? 21 வயசுல நான் மாசம் 40,000 சம்பாதிக்கிறேன் யோகி. குடும்பம் நடத்த இது போதும். என்னடா சொல்ற? சீரியஸாவா இருக்க? அதுவும் இன்னைக்கே வா. அவ சம்மதம் இல்லாம எப்படி கல்யாணம் செய்ய போற? லிசி ஒத்துக்கும். நேருக்கு நேரா அவ கண்ணை பார்த்து நான் எது கேட்டாலும் அவ கொடுத்துடுவா. அவளால மறுக்க முடியாது. மச்சான், நீ தப்பு கணக்கு போடுற. எல்லாம் சரியா வரும் யோகி. லிசியை நேர்ல பார்த்து நான் பேசுனதும் எல்லாம் நல்லபடியா நடக்கும். உனக்கு இப்ப புரியாது. நடக்க போறத கண்ணால பார்த்தாதான் உனக்கு புரியும். என்ன நல்லபடியா நடக்கும்? எது நல்லபடியா நடக்கும்னு நீ சொல்ற? நீ லிசியை லவ் பண்ற விஷயமாவது அவளுக்கு தெரியுமா? அவகிட்ட ஒரு தடவையாவது I love you சொல்லியிருக்கேடா? ஜார்ஜ் வாயே திறக்கவில்லை. அவன் செய்வது காதல் இல்லை, அக்கறை என்று சொன்னால் யோகியால் புரிந்து கொள்ளவா முடியும்? நான் காதலிக்கவே இல்லை, எங்க நேசம் வேறு விதமானது என்று சொன்னால் அவன் சிரிக்காமல் இருப்பானா? லிசி மேல் இருக்கும் அக்கறையை, நேசத்தை காதல் என்று 3 எழுத்துக்களில் சுருக்கிக் கொள்ள ஜார்ஜ் விரும்பவில்லை. அதனால் யோகிக்கும் அவன் பதில் சொல்லவில்லை. உன் கூட 15 வருஷம் நான் ஃப்ரெண்டா இருக்கேன். இத்தனை நாள் சொல்லாம திடுதிப்புன்னு என்கிட்ட வந்து எனக்கு லிசியை பிடிச்சிருக்கு, கூடிய சீக்கிரமே கல்யாணம் செய்ய போறேன்னு சொன்னேன். சரி, அதை கூட நான் பெருசு பண்ணல. ஆனா இப்பவே கட்டிக்க போறேன்னு சொல்ற, இதெல்லாம் ரொம்ப டூ மச்டா. யோகி ப்ளீஸ். என்னடா ப்ளீஸ்? லிசியிடம் உன்னோட லவ்வை பத்தி நீ முதல்ல மனசை விட்டு பேசணும். அப்புறம் கல்யாணம் செய்ய போற ஆசைப்படுறதை பத்தி சொல்லணும். அப்புறம் தான் கல்யாண தேதி குறிக்கணும். நீ என்னடானா முதல்ல கல்யாண தேதியை குறிச்சிட்டு அடம் பண்ணிட்டு இருக்க. இது எல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஒரு ஆம்பளை கல்யாணம் செய்துக்க 24 வயசாவது ஆக வேணாமா? உனக்கு 21 தாண்டா ஆகுது. அடுத்த மாசத்துல 22 தொடங்கிடும் என்றான் ஜார்ஜ் அமைதியான குரலில். என்கிட்ட மட்டும் வாய் பேசு, ஆனா உன்னோட லவ்வை பத்தி லிசி கிட்ட நீ மூச்சே விட்டுறாத. லிசி குமுளி போய் படிக்க போன காலத்துல இருந்து 5 வருஷமா அவ கூட போன்ல பேசிட்டு தானே இருக்க. போன்ல பேசும்போது இந்த தீவிரமான லவ்வை பத்தியெல்லாம் சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல என்றான் யோகி கிண்டலாக. ஜார்ஜ் இப்போதும் எதுவும் பேசவில்லை. லிசிக்கும் அவனுக்குமான பந்தத்தை, அவர்களின் அழகான நேசத்தை, காதலை யாரிடமும் திரைக்கதை அமைத்து கூறி புரிய வைக்கும் மனநிலையில் இப்போது அவன் இல்லை.
புல்லுமேடு கிராமத்தை விட்டு சென்றதும் 2 வருடங்கள் பள்ளி படிப்பை குமுளியிலும் 2 வருடங்கள் செவிலியர் படிப்பை இடுக்கியிலும் முடித்தாள் லிசி. இப்போது 1.5 வருடமாக இடுக்கியிலேயே இருக்கும் அரசு மருத்துவமனையில் செவிலியர் பணியில் இருக்கிறார். புல்லுமேடு கிராமத்தை விட்டு லிசி சென்று சரியாக 6 வருடங்கள் நிறைவடையப் போகின்றன. ஜார்ஜ் 10வது பரீட்சை முடித்த போது யோகி 12வது பரீட்சை எழுதினான். எஸ்டேட்டில் ஜீப் டிரைவராக வேலை பார்த்து கொண்டே +1 வகுப்புகளுக்கு சில காலம் சென்றான் ஜார்ஜ். படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு யோகியுடன் சென்னைக்கு பஸ் ஏறிவிட்டான். இருவரும் கார் ஓட்டுநர்களாக பணிபுரிந்தார்கள். இமானுவேலின் தயவில் மினிஸ்டருடன் பழக்கம் ஏற்பட்டது. 21 வயதில் இருவரும் நல்ல வேலையில் நிலைத்து விட்டார்கள். தூரத்தில் இருந்தாலும் தன் மீது லிசிக்கு இருக்கும் நேசம் பற்றி அவனுக்கு தெரியும். லிசி மீது தனக்கு இருக்கும் நேசம் பற்றி அவளுக்கும் தெரியும். திருமணத்திற்கு அதுவே போதுமானது என்று நினைத்தான் ஜார்ஜ். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையுமாம். ஏற்கனவே இலகிய கல்தானே, அவனுக்காக நித்தமும் உருகும் லிசிதானே, கண்ணை பார்த்து எது கேட்டாலும் கொடுத்துவிடும் தனது லிசிதானே என்று நினைத்த ஜார்ஜ் திருமணம் குறித்து அவளது முடிவையும் தானே எடுத்துவிட்டான். அவளை சம்மதிக்க வைப்பது என்னமோ அவ்வளவு பெரிய காரியமாக அவனுக்கு தெரியவில்லை. ஜார்ஜின் அதிகப்படியான மௌனம் கோபத்தை கிளற, நீ பண்ண போறதுக்கு பேரு கல்யாணம் இல்ல, கிட்னாப் என்று யோகி கோபமாக பாய்ந்தான். காரை ரோட்டோரமாய் ஓரம் கட்டினான் ஜோஜு ஜார்ஜ். ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தவன் யோகியிடம், என்னடா நீ ஏன் இப்படி பேசுற? எனக்கு லிசி மேல எவ்வளவு நேசம் உண்டுன்னு உனக்கு தெரியாதா என்றான். ஜார்ஜின் கேள்வி மனதை தாக்க, லிசி கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுட்டு முடிவெடுத்தா என்ன? அந்த புள்ள மனசுல என்ன இருக்குன்னு தெரிய வேணாமாடா? பாவண்டா அந்த புள்ள, எல்லாரும் அவகிட்ட சம்மதம் கேட்காமலே உரிமை எடுத்துக்கிட்டா எப்படி? லிசியின் சம்மதம் இல்லாமல் வேறு யார் அவளிடம் உரிமை எடுத்துக்கொண்டது என்று ஜார்ஜிற்கு புரிந்தது. யோகி யாரை குறிப்பிடுகிறான் என்று புரிந்தது. பற்களை கடித்தான் ஜார்ஜ். பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கோ, யார் வேணான்னு சொன்னது? நானும் வசந்தாவும் லவ் பண்றது உனக்கு தெரியும். ஆனா கல்யாணம் பத்தி யோசிக்கும் போது நான் வசந்தாவின் முடிவை தான் முதல்ல கேட்டேன். எனக்கு சீக்கிரம் கல்யாணம் செய்யணும்னு ஆசைதான். எனக்கு ஆசை இருக்குங்கிறதுக்காக அவளையும் கல்யாணத்துக்கு அவசரப்படுத்துறது தப்பு இல்லையா? லவ் பண்ற நாங்களே ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு முடிவுகள் எடுக்கிறோம். ஆனா ஒன் சைடு லவ் பண்ற நீ யோசிக்க வேணாமா என்று தனது கருத்தை எடுத்து கூறினான் யோகி. உனக்கு லிசியை பத்தி இன்னும் சரியா தெரியல மச்சி. அதான் ஈஸியா அவ சம்மதம் வாங்கிட்டு கல்யாணம் செய்யணும்னு சொல்ற. அவ பிடிவாதம் பற்றி தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி பேசுறதுதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எத்தனை தரம் சென்னைக்கு வான்னு நீயும் நானும் கூப்பிட்டோம், வந்தாளாடா? அவ வந்தாளா? என்னோட அம்மாவை பாக்குறதுக்கு கூட அவ திருட்டுத்தனமா தானே வந்தா. நான் சென்னையில இல்லாத போதானே வந்துட்டு போனா. ஒரு நாள் ஒரு பொழுது கூட சென்னையில தங்கணும்னு நினைக்கலையே. ஏண்டா என்று கேட்டான் யோகி. அவளுக்கு என்னை நேர்ல பார்க்க பயம் மச்சி. அவளோட ஒதுக்கம் பற்றி தெரிஞ்சிருந்தும் நீ ஏன் அவளை கல்யாணம் செய்துக்கணும்னு நினைக்கிற? எனக்கு இது புரியவே இல்லடா. என்னோட அம்மாவின் சாவு வீட்டுல ஜோஜோன்னு கத்தி கதறினவ என் மேல பூ மாலையா விழுந்து அத்தை நம்மளை விட்டுட்டு ஏன் ஜார்ஜ் போனாங்க?
என்று கத்தி கதறினதை நீ பாத்தியில? அதுல உனக்கு நேசம் தெரியலையா? அந்த நேசத்துக்காக தான் அவளை விவாகம் செய்ய ஆசைப்படுறேன் யோகி. அதை சகோதர பாசமாக கூட எடுத்துக்கலாமே ஜார்ஜ். யோகி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கவா? கேளு. ஒரு பொண்ணு கட்டி பிடிக்கும்போது அது எந்த வகையை சேர்ந்த அணைப்புன்னு கூடவா ஒரு ஆம்பளைக்கு தெரியாது? நீ என்னடா பேசுற என்று ஜார்ஜ் கேட்டான். நீ சொல்ற மாதிரி உன் மேல நிறைய நிறைய ஆசையை வச்சுக்கிட்டு திரியிறவ உன்னை நேர்ல பாக்குறத தவிர்த்துட்டு ஓடுறாளே, அது ஏன்னு என்று யோகி இழுத்தான். அது ஏன்னு உனக்கு தெரியலையா யோகி? பழசெல்லாம் நீயும் மறக்கல, நானும் மறக்கல. மறந்த மாதிரியோ அந்த சம்பவம் நடக்கவே நடக்காத மாதிரியோ நாம யாரும் நடிக்க முடியாது. நடந்து முடிந்த சில கசப்பான நிகழ்வுகளை நீயும் மறக்கல, நானும் மறக்கல. அதே நேரத்துல என்று சொன்ன ஜார்ஜ் சட்டென்ன உள்ளத்தில் எழுந்த கோபத்தில் ஒரு வினாடி பேச்சை நிறுத்தினான். ஒரு நீண்ட பெருமூச்செடுத்து கைகளால் முகத்தை மூடிக்கொண்டான். யோகி ஜார்ஜின் தோளில் ஆறுதலாக கை வைத்து, அதே கசப்பான நிகழ்வுகளை லிசியும் மறக்கல, அதனால தான் பிரச்சனை. அதனால தான் நீ அடுத்த கட்டத்துக்கு போக ஆசைப்படும் போது லிசி பின்வாங்குறா என்று ஜார்ஜின் அரைகுறை வாக்கியத்தை முடித்தான் யோகி. ஜார்ஜ் செய்யப்போகும் காரியத்திற்கு சரியான காரணம் கிடைத்துவிட, சரிடா ஜோஜு, நேராக இடுக்கி போவோம், பொண்ணை தூக்கி டிக்கியில் போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். நீ எப்படி காரணம் கற்பிச்சாலும் உன்னோட காதல் ஒன் சைட் லவ் தான் ஜார்ஜ். அதனால சென்னைக்கு போன பிறகு லிசியை சமாதானம் செய்த பிறகுதான் கல்யாணம், சரியா என்றான் யோகி. ம் சரி என்ற ஜார்ஜ், யோகி உன்கிட்ட இன்னொரு விஷயம் தெளிவுபடுத்தணும் என்றான். சொல்லுடா.
அத்தியாயம் 7. தனது கை கடிகாரத்தை பார்த்தபடி இன்னும் சரியா 1 மணி நேரம் 20 நிமிஷத்துல இடுக்கி போயிடலாம் என்று மனதில் கணக்கு போட்ட ஜார்ஜ் பாதையில் கவனம் வைத்தான். கார் நிதானமான வேகத்தில் சீராக செல்ல ஆரம்பித்தது. இடையிடையே லிசியின் கைபேசிக்கு ஜார்ஜ் முயற்சித்துக் கொண்டேதான் இருந்தான். கைபேசி அணைந்தேதான் இருந்தது. மனம் லேசாக சஞ்சலப்பட ஆரம்பித்த போதும் கை சரியாக காரை இயக்கியது. கார் ஓட்டுவதுதான் ஜார்ஜுக்கு கைவந்த கலையாயிற்றே. 13 வயதில் இருந்து ஜார்ஜிற்கு கார் ஓட்டுவது என்பது பட்டம் விடுவது போல, பம்பரம் விடுவது போல. பொழுதுபோக்காக ஆரம்பித்தது இன்று முழு நேர வேலையாகி போனது. ஜார்ஜ் இப்போது ஒரு மினிஸ்டரின் வீட்டில் கார் டிரைவராக பணிபுரிகிறான். நல்ல சம்பளம் தந்து சொந்தமாக ஒரு செகண்ட் ஹேண்ட் இனோவா கார் கொடுத்து அவனது முதலாளி ஜார்ஜை நன்றாகவே கவனித்துக் கொண்டார். கணித்த நேரத்தில் இடுக்கி போய் சேர்ந்த ஜார்ஜ் நேராக லூர்து சர்ச்சுக்குத்தான் சென்றான். பயணத்தினூடே சாயா குடிக்க இரண்டே இடத்தில் மட்டும் காரை நிறுத்தினான். 6 மணி நேரமாக வண்டி ஓட்டிய களைப்பு தீரக்கூட அவன் அவகாசம் எடுத்துக்கொள்ளவில்லை. சர்ச் வாயிலில் இருந்த டீக்கடையை யோகியிடம் காட்டிய ஜார்ஜ், யோகி நீ போய் சாயா குடிச்சிட்டு வா, நான் ஃபாதர் கிட்ட பேசி லிசி அட்ரஸ் வாங்குறேன் என்ற ஜார்ஜ் யோகிக்காக அக்கறைப்பட்ட போது, முதல்ல லிசியை பார்ப்போம் ஜோஜு என்று கூறி யோகியும் மறுத்துவிட்டான். இருவரும் சர்ச்சுக்குள் சென்றனர். பாதிரியாரை பார்த்ததும் அவரின் முன்னால் மண்டியிட்டான் ஜார்ஜ். ஜார்ஜை இறைவனின் பெயரால் ஆசிர்வதித்த பாதிரியாரிடம் சில நிமிடங்கள் பேசிவிட்டு, லிசி எங்க தங்கியிருக்கா ஃபாதர் என்று கேட்டான் ஜார்ஜ். லிசியை பார்க்க வந்திருக்கியா ஜார்ஜ் என்று ஆச்சரியமாக கேட்டார் அவர். ஆமா ஃபாதர். ஆனால் லிசி நேத்தே 10 நாள் லீவ் சொல்லிட்டு போயிட்டாளே என்றார் ஃபாதர். ஜார்ஜிற்கு தூக்கி வாரி போட்டது. ஃபாதரின் பதிலை அவனால் நம்பிடவே முடியவில்லை. நேற்று இரவில் கூட லிசியோடு அவன் போனில் பேசினானே, வெளியூர் செல்வது பற்றி லிசி எதுவும் சொல்லவில்லையே, அதுவும் 10 நாளா என்று குழம்பி போனான் ஜார்ஜ். எங்க போனா ஃபாதர்? ஏன் போனான்னு தெரியுமா ஃபாதர்? பொறுமை இல்லாமல் கேள்வி கேட்டான் ஜார்ஜ். தெரியாதே ஜோஜு, லிசி ரொம்ப லீவ் எடுக்கிறது இல்லையா? வாய் திறந்து அவ லீவுன்னு கேட்கும்போது என்னால் ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்க முடியல என்றார் ஃபாதர். ஓ அப்படியா, சரி ஃபாதர், நான் லிசியோட செல்போனுக்கு ட்ரை பண்ணுறேன் என்றபடி நகரப்போனான் ஜார்ஜ். அப்போது ஏதோ யோசனை வந்தவராக, ஜார்ஜ், ஒரு சிகப்பு கலர் ஜீப் வந்துச்சு, அதில் லிசி ஏறி போனதை நான் பார்த்தேன் என்றார் ஃபாதர். சட்டென்று முகத்தில் தோன்றிய கடுமையை மறைத்துக்கொண்டு சரி ஃபாதர் என்றபடி தனது இனோவா கார் நிற்கும் இடத்திற்கு விரைந்தான் ஜார்ஜ். காரில் ஏறும் முன், சிகப்பு கலர் ஜீப்பா? அலெக்ஸோட ஜீப்பு எல்லாமே சிகப்பு கலரில் தானே இருக்கும் என்று கேட்ட யோகி ஜார்ஜின் முகத்தை பார்த்தான். ஜார்ஜ் பற்களை நரநரவென கடித்தான். மதம் கொண்ட யானை போல அலெக்ஸின் மீது அவனுக்கு கோபம் பிறந்தது. 6 ஆண்டுகளுக்கு முன்பாக அடைந்த கோபத்தை காட்டிலும் பல நூறு மடங்கு கோபம் கொண்டான் ஜார்ஜ். 6 ஆண்டுகளுக்கு முன்பாக.